hinanbargale, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு சின்ன விலாகாக ஒன்று பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். என்ன விலாக் அப்படின்னா மீன் புட்டு. எல்லாரும் நிறைய பேர் வந்து நம்ம டிக்டாக்லேருந்தே ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரதி அம்மா வந்து மீன் புட்டு செய்கிறதுல ஸ்பெஷல் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து மீன் புட்டு செய்யலாம் அப்படின்ட்டு தான் இருக்கேன். மீன் புட்டு செய்கிறதுக்கு வந்து இன்றைக்கி நான் என்ன மீன் எடுத்திருக்கேன் அப்படின்னா பாறை மீன் இருக்கு இல்லையா, பாறை மீனில் லேனா பாறைன்னு ஒரு பாறை இருக்குது. அது வந்து நல்லா சதையாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம புட்டு செய்கிறதுக்கு வந்து நல்லா சாஃப்டாக சதையாக இருக்கிறத வந்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதை வந்து என்ன பண்ணணும்னா நம்ம வந்து அவிச்சிட்டு நீங்கள் வந்து இட்லி குக்கர் இருந்துச்சுன்னா அதில் வச்சு இட்லி பாத்திரத்தை வச்சு அவிக்கலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அவிச்சிட்டு அந்த சதையை வந்து நம்ம புட்டு செய்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணணும். அப்போ நீங்கள் கேட்கலாம், அவிக்கும் போது அந்த சதையில் இருக்கிற டேஸ்ட் அந்த சாறு எல்லாமே வெளியே போயிரும்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாறை நம்ம வந்து மீன் குழம்பு வந்து வச்சோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதனால் ஒன்று வந்து நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அது மேலே ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சு அதுக்குள்ளே மீனை வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்து நம்ம வந்து அந்த சதையை வந்து உதுத்து எடுத்துக்கலாம். சரியா? நம்ம இஷ்டம் தான் எப்படி அந்த சதையை வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதான். இப்போ காய்கறிலாம் வேக வச்சு எடுக்கலாம் இல்லையா, அதே மாதிரி தான். அப்புறம் அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வெங்காயம் வேணும் நல்லா. இப்போ வந்து மீன் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கோம் அப்படின்னா 1/4 கிலோவுக்கு மேலேயே வந்து வெங்காயம் என்ன பண்ணலாம்னா பல்லாரி வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சு அதை வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் பூ அதை நல்லா திருகி வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து சீரகம் அதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கணும். சீரகமும் மிளகும் இவ்வளோ தான் வந்து இதுக்குள்ளே இன்க்ரீடியன்ஸ். சரியா? எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்றைக்கி பார்க்கலாம். சரி, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து மீன் குழம்பு, மீன் பொரியல், மீன் புட்டு இதுதான் வந்து இன்றைக்கி நம்மளுக்கு லீவ் விட்டாச்சா. 3 நாள் லீவு, சனி ஞாயிறு ஆஸ் யூஷுவல். இன்றைக்கி வந்து மொஹரம் பண்டிகை. அண்ட் மொஹரமா ஓணமா? ஓணம். ஓணம். தென் மெயினாக வந்து என்ன அப்படின்னா டீச்சர்ஸ் டே. இன்றைக்கி வந்து டீச்சர்ஸ் டே. ஸோ டீச்சர்ஸ் டேக்கு உங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஸ்பீச் வந்து நான் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா நண்பர்களே? இப்போ வந்து நாம வந்து மீன் புட்டு செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க. கடைக்கு போய்க்கோங்க. கடைக்கு போயிட்டு 1 கிலோ பல்லாரி வாங்குங்க, இல்லைன்னா அரை கிலோ பல்லாரி வாங்குங்க, அரை முறி தேங்காய் வாங்குங்க, 100 தக்காளி வாங்குங்க, அவ்வளவுதான். கருவேப்பிலை ரொம்ப முக்கியம், வாங்கிட்டு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து முரல் மீன். ஸோ முரல் மீன் வந்து குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் குழம்புக்கு வந்து இன்றைக்கி வந்து முரல் மீன் வச்சு நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம். அப்புறம் பொரியலும் அதில் வைக்க போகிறோம். இதுதான் நான் சொன்ன அந்த மீன் புட்டு செய்கிறதுக்காக உள்ள மீன். பார்த்தீங்களா எவ்வளோ சதையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மீனை வச்சு தான் நம்ம வந்து மீன் புட்டு செய்ய போகிறோம். இப்போ நல்லா 2 மீனையுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடணும். சரியா? எடுத்துட்டு அதுக்கப்புறமா இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து குக்கருக்குள்ளே ஒரு பாத்திரம் வச்சு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா சாதம் வந்து வச்சுருக்கேன். இது வந்து மெஷர்மெண்ட் எதுவும் இருக்காமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஸோ மெஷர்மெண்ட் என்ன அப்படின்னு உங்களுக்கு நான் இப்போ வந்து சொல்கிறேன், ஓகேவா? இப்போ இங்கே வந்து நம்ம வந்து ஒரு டம்ளர் வாட்டர் ஊற்றி ஃபிஷ்ஷை வந்து லைட்டாக ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து லைட்டாக பாயில் பண்ணோம் அப்படின்னா அந்த சதை வந்து நல்லாவே வெந்துடும், சரியா? சரி, இப்போ வந்து நீங்கள் வந்து நிறைய பேர் என்னுடைய வீடியோவில் வந்து குக்கரில் வந்து பாத்திரம் வச்சு சமைக்கிறீங்கம்மா, அதுக்கு வந்து ஏதாவது மெஷர்மெண்ட் உண்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த பதிவு. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு டம்ளர், எந்த டம்ளர்னாலும் நான் வந்து டம்ளர் தான் அளப்பேன், சரியா? உலக்கலாம்னா நம்ம அதில் தண்ணி அளக்க முடியாது. நீங்களும் டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் ரைஸ் வந்து போடுறீங்க அப்படின்னா 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, சரியா? ஏன்னா நம்ம டம்ளர் நிமுற தான் நம்ம வந்து அரிசி எடுப்போம். ஸோ அரை டம்ளர் கூட எடுத்துக்கோங்க. அதே இது 2 டம்ளர் வந்து நீங்கள் வந்து அரிசி வைக்கிங்க அப்படின்னு சொன்னாலும் 2 டம்ளர் அரிசி வச்சுட்டு அரை டம்ளர் தண்ணி எப்போவுமே வந்து அதுக்கு கூட வந்து ஆட் பண்ணுங்க, சரியா? அப்படி ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது சாதம் வந்து அரிசி மாதிரி பருக்கையாக இல்லாமல் அந்த சாஃப்ட்னஸ் வந்து வந்துடும். ஸோ 2 டம்ளர் அரிசி வச்சா அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி. அப்போ 2 டம்ளர் வச்சா 4 டம்ளர் ப்ளஸ் அரை கிளாஸ் வந்து நான் ஊற்ற சொல்லியிருக்கேன். இந்த ஃபார்மெட்டில் வைங்க. குக்கருக்குள்ளே என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு செம்பு, ஒரு நார்மலான ஒரு 2.5 டம்ளர் தண்ணி பிடிக்கிற மாதிரி செம்பு, ஒரு செம்பு தண்ணியை வந்து குக்கருக்குள்ளே ஊற்றிடுங்க, சரியா? குக்கருக்குள்ளே நம்ம தண்ணி ஊற்றுறதை பற்றி பிரச்சனை இல்லை. அதுதான் வந்து நம்மளுக்கு இந்த இட்லி சட்டியில் நம்ம வந்து இட்லி அவிக்கிறதுக்கு என்ன செய்வோம், பாத்திரத்துக்குள்ளே ஃபஸ்ட்டு தண்ணி வச்சுட்டு மேலே வந்து இட்லி மாவு ஊற்றி வைக்கலையா, அதே மாதிரி தான் உள்ளே வந்து என்ன பண்ணணும், வாட்டர் வந்து ஊற்றிட்டு அப்போ அதுக்கு மேலே வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா அரிசிலாம் களைஞ்சிட்டு 2 டம்ளர் ரைஸ் போட்டிங்க அப்படின்னா அந்த 2 டம்ளருக்கு 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றி எடுங்க. உங்கள் குக்கரில் நீங்கள் வந்து 3 விசில் வைப்பீங்களா 5 விசில் வைப்பீங்களோ வச்சுட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் லாஸ்ட்டில் சிம்மில் வந்து வச்சுட்டு என்ன பண்ணிடுங்கன்னா குக்கரை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள், அவ்வளோ செம்மையான சாதம் வந்து ரெடி ஆயிருக்கும். இப்போ நான் என் சாதத்தை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி உதிரியாக இருக்குது அப்படின்னு. இப்போ பார்த்தீங்களா, இது வந்து நான் வந்து குக்கரில் பொங்கின சாதம். இங்கே பாருங்கள், சிலர் சொல்லுவாங்க கட்டி கட்டியாக பொங்கி எடுத்துடுறோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நல்லா ரைஸ் குக்கரில் பொங்கின சாதம் மாதிரி, பானையில் பொங்கின சாதம் மாதிரி இவ்வளோ அழகாக உதிரியாக இருக்கும். நான் சொன்னபடி இது பண்ணுங்க. நான் இப்போ வந்து இன்றைக்கி 2 டம்ளர் வச்சுருக்கேன். ஸோ 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றி நான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள், குக்கருக்குள்ளேயும் வந்து அங்கே வந்து உள்ளே வந்து தண்ணி ஊற்றிருக்கேனா. ஸோ இந்த மாதிரி வைங்க, ஓகேவா? இப்போ வந்து நம்ம மீன் கறிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்திருக்கோம். இதில் வந்து குழம்பு மசாலா, மல்லி வத்தல் தூள் வந்து கலந்த மசாலா போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் தக்காளி பழம், ஒரு தக்காளி பழம், 3 மிளகாய், தேங்காய், வெங்காயம், சின்ன சீரகம் அரைச்ச மசாலா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான மீன் போட்டிருக்கேன், சரியா? இனிமேல் என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்குள்ள வந்து இதுக்கு தேவையான உப்பு வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரைவாசி, அரை உப்புன்னு சொல்லுவோம்ல, அரை உப்பு மீன்ஸ் ஃபுல்லாக குழம்புக்கு போடாமல் ஒரு அரைவாசி. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நம்மளுக்கு உப்பு கூடிட்டு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து நல்ல ஒரு கோழி குண்டு சைஸு, அதை விட கொஞ்சம் எலுமிச்சை சைஸு புளி போட்டு அந்த புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா கரைச்சி ஊற்ற வேண்டியதான். சில பேர் கேட்பீங்க, மீனை ஃபஸ்ட்டே போட்டுட்டா மீன் உடையாதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வெலை மீன், அதுக்கப்புறம் முரல் மீன், பாறை மீன், சீலா, இது எல்லாமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே கூட்டி போட்டோம்னாலும் உடையவே உடையாது. இந்த ஊளி மீன் ஒரு சில மீன்கள் மட்டும்தான் அப்படி இருக்கும். இன்னொன்று மோஸ்ட்லி கெட்டு போகிற மீன், கெட்டு போய் அதாவது பாதி பதத்தில் ஐஸில் வச்சு மீன் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து உடையும். ஃப்ரெஷ் மீன் வந்து என்றைக்குமே வந்து குழம்புல நம்ம ஃபஸ்ட்டே கூட்டி வைக்கும்போது உடையாது. இதை வந்து தெரிஞ்சு மீன் வாங்குங்க, ஓகேயா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து குழம்பு வந்து கூட்டி விடணும். கறி இருக்குது பார்த்தீங்களா, மீன் குழம்பு, அப்புறம் மீன் அவியல், இதெல்லாமே வந்து நம்ம என்ன பண்ணலான்னா இப்படி கூட்டி விடணும். அங்கே ஒரு இன்னிசை குரலை வந்து பார்த்துருப்பீங்க. ஆமாம், பாருங்கள் நண்பர்களே, என்னைய பைத்தியக்காரின்னு சொல்கிறா. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மீன் வந்து இதா நம்ம இது பண்ணுற அளவுக்கு வெந்துட்டு பார்த்தீங்களா, போதும், அவ்வளோதான். ஸோ நம்ம வந்து அதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த சாறை வந்து குழம்புல ஊற்றிட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மீன் புட்டு பண்ண போகிறோம், ஓகேவா? பொரிக்கிறதுக்காக முரல் மீன் வந்து எடுத்து வச்சுருக்கோம். 7 துண்டு, நாங்கள் 3 பேர் இருக்கோம் இல்லையா, ஸோ ஆளுக்கு 2 துண்டு, ஒரு துண்டு வந்து எக்ஸ்ட்ரா வந்து அப்படின்னு 7 பீஸ் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து பொரிக்கிறதுக்கு என்னெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் வத்தல் தூள், மல்லித்தூள், அப்புறம் வந்து சீரகத்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சம் சிக்கன் 65 பொடி இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு ஒரு 5 to 10 minutes, நான் ஒரு 5 மினிட்ஸ் தான் வச்சுருக்கேன்ப்பா. 5 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் போட்டு பொரிச்சிட வேண்டியது தான், ஓகேவா? இப்போ வந்து நல்லா சட்டியில் வந்து ஆயில் வந்து ஊற்றி வச்சாச்சு. கொதிச்ச உடனே நம்ம மீனை போட்டு என்ன பண்ண வேண்டியதான், பொரிக்க வேண்டியதான், ஓகேயா? இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ எடுக்க கூட வரல. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் அந்த வீடியோவை நானே இப்படியே வச்சு எடுத்திருக்கேன் அப்படின்னு.
அந்த வீடியோ கோணையா இருக்கும்.
ஆமாம், கோடையாக இருக்கும். அப்புறம் என்ன நண்பர்களே செய்ய, நம்ம தன் கையே தனக்கு உதவி நம்ம பழக வேண்டியிருக்கு. யாருடைய ஹெல்ப் இல்லாமல் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அணைக்கிறதுக்கு. சரி, டெல்லி பின்னாலே வந்து போல யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன மாதிரி எங்கள் டெல்லி வந்து இவர் பின்னாலே அலைவான் நண்பர்களே. ஆமாம், நீங்கள் அப்பாவா தாத்தாவா டெல்லிக்கு?
தாத்தா.
தாத்தாவா? சரி, இவன்தா. சரி, நல்லா எண்ணெய் காஞ்சிட்டு நண்பர்களே, அதனால் மீனை வந்து போட்டாச்சு. சரி, இது என்ன மீன்பா?
இது வந்து முரல், இது கலிங்க முரல்.
கலிங்க முரலா? எவ்வளோ இருந்துச்சு வெயிட்டு?
இது 1 கிலோ.
1 கிலோவா?
1 300.
1 300 எவ்வளவு?
300 ரூபா மொத்தத்தில்.
மொத்தத்தில் 300 ரூபாயா?
அந்த மீன் 100 ரூபா. அது பீஸ்
பாறை 100 ரூபாயா? மீன் புட்டு வைக்கிறதுக்கு 100 ரூபாயா? சரி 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 சரி. கட் கரோ.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தனியாக அந்த பார்த்தீங்களா சதை, இந்த சதையை மட்டும் இப்படி நம்ம என்ன பண்ணணும், உதுத்தணும். ஏன்னா இதில் ரொம்ப முள்ளே இருக்காது நண்பர்களே. ஸோ சின்ன பிள்ளைகளுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ஒரு நடுவில் உள்ள இந்த முள் மட்டும்தான் இருக்கும். அதை ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த பாருங்கள், வாலுக்கு நேரம் இந்த எலும்பு. ஸோ எல்லாத்தையும் இதே மாதிரி சதையை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? அதுக்கப்புறம் தேங்காய் வந்து நம்ம நல்லா திருவிட்டு வெங்காயம் அரிஞ்சிட்டு எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, நல்லா பொல பொலன்னு வர்ற அளவுக்கு உதிரி உதிரியாக நம்ம வந்து அவ்வளோ மீனே என்ன பண்ணியாச்சுன்னா ஒரு 2 நிமிஷத்தில் அவ்வளோத்தையும் உதிர்த்து எடுத்தாச்சு.
நல்லா தேங்காய் பூ மாதிரி இருக்கு.
ஆமாம், தேங்காய் பூ மாதிரி இருக்கு. இப்போ இது கூட தேங்காய் பூ ஆட் பண்ணோன்னு வைங்களேன், அப்படியே மாங்காய் பூ மாதிரி ஆயிரும். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சா நல்லா கிண்டி விட்டுட்டு லேசாக குடிச்சு பாருங்க, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு.
ம். உப்பு பாக்கெட்டில் இல்லை.
போட்டேன் போட்டேன் உப்பு.
மூடி என்ன திறந்து காட்டுட்டா?
நல்லா இது பண்ணி விடுங்க. இன்னொரு ஒன்று திருக்கு நல்லா பூ மாதிரி திரிக்கிறணும்.
ம்.
தேங்காய் பூ புட்டுக்கு இது பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பூ மாதிரி. நண்பர்களே, இப்போ வந்து மீன் புட்டுக்கு நம்ம வந்து என்னென்ன தேவையான பொருட்கள் வச்சுட்டோம் பாருங்க. பல்லாரி வெங்காயம் ஒரு 400 கிராம் கிட்ட வெட்டி எடுத்துக்கிட்டேன். தேங்காய் இங்கே பாருங்க என்ன மசாலா போட்டிருக்கேன் அப்படின்னு, சின்ன சீரகம், சரியா? சின்ன சீரகம் போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாம. அப்புறம் வந்து வத்தல் ஒரு 3 வத்தல், அப்புறம் அந்த வறுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சீரகம், அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, சரியா? அதுக்கப்புறம் மெயினான நம்மளுடைய என்னது மீன் வந்து சதை எடுத்து வச்சிருக்கிறது, சரியா? ஓகேவா? இதெல்லாம் வச்சுதான் நம்ம இப்போ ரெடி பண்ண போறோம். நீங்கள் ஆவலுடன் பார்த்து கொண்டிருக்கும் மீன் புட்டு வாங்க சமைக்கலாம், செஞ்சு பாருங்க, டேஸ்டா சாப்பிடுங்க.
செஞ்சு பாருங்க,
சாப்பிட்டு ரதி அம்மாவை வாழ்த்தி சொல்லுங்க. நீங்க என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்க.
செஞ்சு மட்டும் பாருங்கன்னு சொல்லுவாங்க.
சாப்பிட்றாதீங்க அப்படின்னு. பாத்தீங்களா நண்பர்களே, வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அங்க மீன் குழம்பு மீன் பொரியல் எல்லாம் வச்சுக்கிட்டு பாத்தீங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம மீன் புட்டு செய்ய போகிறோம். ஸ்டவ்வில் வந்து நல்லா பெரிய ஒரு கடாய் வச்சாச்சு, ஸ்டவ்வை ஆன் பண்ணியாச்சு. நான் வந்து இன்னைக்கு இதை செய்யறதுக்கு கடல் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன், சரியா? கடல் எண்ணெய், கடல் எண்ணெய்னோட கடலில் போய் எங்கள் வீட்டுக்காரர் உடனே காமெடி அடிச்சிருவாரு, இந்த கடல் இந்த எண்ணெய் அப்படின்னு.
எந்த கடையில் உள்ள என்ன கடையில்?
கடல் எண்ணெய், அதாவது வேர்க்கடலை தெரியுமா?
அதான் எந்த கடை?
வேர்க்கடலை உடனே எந்த வேருன்னு கேட்டுறாதிரும், வேர்க்கடலை. அதுலேருந்து எடுக்கப்பட்ட கடலெண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா க்ளோஸ்அப்பில் கொண்டு வாங்க. நல்லா ஆயில் வந்து ஹீட் ஆகிட்டு பார்த்தீங்களா? இந்த பதத்துக்கு ஆயில் ஹீட் ஆனோடனே நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா கடுகு போடணும். ஓகேவா? கடுகு, கடுகுன்னா தெரியுமா? கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது அப்படிம்பாங்க.
சும்மா எல்லாத்தையும் அள்ளி கிள்ளி போடு.
ஆமாம். ஸோ வந்து கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரியுது பார்த்தீங்களா? பொரிஞ்ச உடனே அப்படி இங்கிட்டு காட்டுங்க. பொரிஞ்ச உடனே நம்ம வெட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வெங்காயத்தை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா உள்ளே போடுறோம். போடுங்க போடுங்க போடுங்க. இப்போ வந்து வத்தலை போட்டோம் அப்படின்னா வத்தல் வந்து உடனே கரிஞ்சிரும். அதனால வத்தலை போடாமல் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர் வந்து சமையல் கலை மாதிரி இப்படி போடுறாராம். ஐயோ ஐயோ, கேமராவில் வந்து பெரிய யுத்தத்தை செய்ய போகிறேன் அப்படின்ற மாதிரி காட்டுறதுச்சு. இப்போ வந்து நல்லா வதக்கணும். ஐயோ காமெடி பண்ணாதீங்க, விடுவேன். சரி, இப்போ வந்து நல்லா வதக்கணும். சரியா? வதக்கு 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 வதக்குன்னு ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து நல்லா இந்த பச்சை வாசனை போய் அப்படியே எங்கள் வீட்டுக்காரர் கலரில் மெரூன் கலரில் அப்படியே வந்து இந்த வெங்காயம் வந்து மெரூன் கலரில் வந்து மாறணும். நான் வந்து என்ன கலரில் இருக்கேன் அப்படின்னா நான் சிகப்பு கலரில் இருக்கேன். ஸோ என்கிட்ட வந்து காட்டாதீங்க.
Pepsi colour.
ஆமாம், பெப்சி கலரா? பெப்சி கலரில் கலரில் என்னடா இருக்கு கலரில்? சரி, இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு தத்துவம் சொல்லலான் இருக்கேன். காட்டுங்க. தத்துவம் இல்லை, இந்த டிஆர்லாம் பேசுவார்ல, மேலே ஏற்றுங்க, என் ஃபேஸ் நல்லா காட்டுங்க. டிஆர்லாம் வந்து ரைமிங்காக பேசுவாங்களா, அதே மாதிரி நான் ஒன்று செய்ய போகிறேன். சரியா? என் வீட்டு வாசலில் இருக்குது பூட்டு, உள்ளுக்குள்ளே போட்டிருக்கோம் கேட்டு, தீபாவளியோட வெடிப்போம் வேட்டு, இப்போ நான் செய்ய போகிற அழகான புட்டு,
உன் மண்டையில் வைக்க போகிற ஒரு கொட்டு.
நல்லா வதக்கியாச்சு. காட்டுங்க. வதக் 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 வதக். சரி, இப்போ வந்து வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கிட்டு. சரியா? அப்படியே வந்து வத்தலே வந்து போட்டாச்சு. அப்புறம் லைட்டாக வாசத்துக்காக சின்ன சீரகம் வந்து லேசாக போடுறேன். சரியா? ஆல்ரெடி அதில் அரைச்சிருக்கோம், இது லைட்டாக. சரி, இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்க போகிறேன். சரியா? என்ன கேள்வி அப்படின்னா, ரொம்ப நாள் ஒரு 2 வருஷங்கிட்ட நீங்கள் என் சமையலை வந்து மிஸ் பண்ணிட்டீங்கல்ல. மிஸ் பண்ணீங்களா? நான் தான் மிஸ் பண்ணிட்டீங்களோன்னு சொல்கிறேன். சமையலை மிஸ் பண்ணீங்களா?
ஆமாம், மிஸ் பண்ணேன்.
மிஸ் பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம்.
எப்படி மிஸ் பண்ணி? என்ன ஆமா ஆமான்னு இழுக்குது.
சரி சொல்லு.
எப்படி மிஸ் பண்ணீங்க?
நல்லா மிஸ் பண்ணிட்டேன், ஒரு பஸ்ஸை விட்ட மாதிரி.
அடே அடே அடே, சொல்லுங்கப்பா, எப்படிப்பா மிஸ் பண்ணீங்க?
நேற்று நேரம் கடையில் சாப்பிட்டோம் நல்லா.
கடையில் சாப்பிட்டா ஒத்துக்காதுல்ல கட்டிமா.
சரி, இப்படிதான் வந்துட்டல சம வேலையை பாரு,
ஒரு பதில் சொல்ல தெரியல. இனிமே யாராவது அப்பாவை பேச சொல்லுங்க வீடியோலன்னு கேட்டீங்க பாத்துக்கங்க நண்பர்களே, அடி வெளுத்து போட வெளுத்து. எங்க வீட்டுக்காரர் நேரில் தான் ஆஃப் கேமரால தான் நிறைய சொல்லுவார். ஆன் கேமரா போட்டோம் அப்படின்னாலே ஆமா அப்படி மட்டும் தான் சொல்லுவாரு.
சரி, இப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து உதுத்து வச்சிருக்கிற மீனை வந்து என்ன பண்ண போறோம்னா இப்போ போட போகிறோம். எந்த இதில் வெங்காயமும் வத்தலும் வெந்த உடனே நம்ம அடுத்து என்னத்தை போடுறோம் அப்படின்னா, மீன் புட்டு இருக்கு இல்லையா, அந்த அதுக்கு தேவையான அந்த மீனை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், போடுறோம்.
இப்போ மீனை போடுறோம், எல்லாம் போடுறோம்.
ஆமாம், இப்போ நல்லா மீனை போடுறோம். அப்புறம் வந்து வாயில
கடைசியில் சாப்பிட வைக்கிற சண்டை போடுவோம்.
போடுவீங்க போடுங்க. ஆமா, அந்த தலைவன் தலைவிய மாதிரி என்ன, டேய் 8 மணிக்கு தானடா நல்லா இருந்தீங்க, டேய் அது 8 மணிடா, இப்போ மணி என்னன்னு பாருடா 9:30டா அப்படிங்கிற மாதிரி என்ன. சரி, இது வந்து நம்ம ரொம்ப கிண்ட வேண்டாம், அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. Note this point your honour. On பண்ணிட்டீங்களா?
ம்.
எதுக்கு அப்படின்னா, ஏற்கனவே நம்ம மீனை என்ன பண்ணியிருக்கோம்,
கடல்லேருந்து பிடிச்சி வந்துருக்கோம்.
அட எரும மாட, ஏற்கனவே நம்ம மீனை அவிச்சிருக்கோம் 5 நிமிஷம். சரியா? அதனால அது ரொம்ப கூடாது, லைட்டாக ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான்.
சட்டி சட்டி பிடிக்கும், தீய குறை.
ஆமாம், அதனால குறைச்சாச்சு குறைச்சாச்சு. சரியா? பிடிக்கலாம் செய்யாது. இப்போ என்ன பண்ணோம்னா லேசாக செஞ்சுட்டோமா, அதுக்கப்புறம் அப்படியே நம்ம செஞ்சு வச்சிருக்கிற அந்த தேங்காய் பூ இருக்கு இல்லையா, தேங்காய் பூ சீரகம் அதை வந்து போட்டுக்கிடணும். சரியா? தேங்காய் வந்து நிறைய பிடிக்கும் எங்களுக்கு அப்படிங்கிறவங்க நிறைய சேர்த்துக்கோங்க. இல்லை தேங்காய் பூ வந்து எனக்கு கம்மியாக, இல்லை சீரகம் வந்து நம்ம போடக்கூடாது, அவ்வளோதான்.
சீரகம்
சரியா? சரி, இப்போ ஒன்றே ஒன்று நான் போட மறந்துட்டேன், அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ போடணும், மறக்கல, இப்போ தான் போடணும். உப்பு போடலை. சரியா? உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படிம்பாங்க. என்ன காட்டு கட்டிமா வெறிய அடுப்பே காட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ உப்பில்லா பண்டம் குப்பையிலேம்பாங்க. அதனால தேவையான அளவு உப்பை போட்டாச்சு. உப்பை போட்டு அதை நல்லா கிண்டணும்.
இது கம்பி.
கருத்து கம்பி வேண்டாம், கம்பி எனக்கு பிடிக்க முடியாது, நான் துணி தான். நல்லா அடி பாருங்க. இதெல்லாம் வந்து ரசம் வச்சு அப்படி மீன் புட்டை மட்டும் பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னு வைங்களேன், நான் பொங்கி இருக்கிற ஒரு உலக்கு சோறு எங்கள் வீட்டுக்காரருக்கே பத்தாது, அந்த அளவுக்கு முக்கி எடுத்துருவாரு. அது மாதிரி சாம்பாருக்கு வச்சு சாப்பிட்டனாலும் வேற லெவல்ல இருக்கும் நண்பர்களே. இங்க பாருங்க, பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்ட்டு. அதனால இப்படி ட்ரை பண்ணுங்க. இதுக்கு வந்து நிறைய மீன் வேணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேர் ஒரு குழந்தை இந்த மாதிரி இருந்தீங்கன்னா 1/4 கிலோ மீன் வாங்கினாலும் போதும். நல்லா துண்டு மீனாக 1/4 கிலோ மீன் வாங்குங்க. வாங்கி இந்த மாதிரி செய்யுங்க. அந்த வாசம் இருக்கு பாருங்க, காட்டுங்க பாருங்க. அந்த சீரகத்தோட வாசம், அப்படியே அந்த வத்தலோட ஸ்மெல் எல்லாம் எப்படி வருது பார்த்தீங்களா? செம்மையா வருது வசம் நண்பர்களே. இனிமேல் ஒரு 2-3 மினிட்ஸ் இந்த மாதிரி இப்படி கிண்டிக்கிட்டே இருங்க. ஏன்னா நம்ம தேங்காவையும் வந்து ரொம்ப வந்து என்ன பண்ணக்கூடாது, பாயில் பண்ணக்கூடாது, நல்லா இருக்காது. அதனுடைய டேஸ்ட்டு, அதில் உள்ள சத்து எல்லாமே கெட்டு போயிடும். தேங்காவை வந்து திருகுன உடனே சாப்பிட்டோம் அப்படின்னா எந்த வித கொலஸ்ட்ராலும் கிடையாது. அதே மாதிரி குழம்புலையும் நம்ம போட்டு ஒரு 1/2 an hour, சரியா, அதில் ரொம்ப வந்து நம்ம அதை வந்து சமைக்கும் போது தான் அது வந்து கொலஸ்ட்ராலாக மாறுது இப்படிங்கிற டிப்ஸும் நான் படித்தேன். ஸோ அதை மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்லா இப்படியே கிண்டிட்டு மஞ்சள் தூள் வேணும்னா மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. நான் மஞ்சள் தூள் போடலை வேண்டாம் அப்படின்னு, கலர் வேணும் அப்படின்னா போட்டுக்கோங்க. அப்புறம் லாஸ்ட்ல வந்து அப்படியே கொஞ்சம் கருவேப்பிலை நிறைய போட்டால் அதையும் எடுத்து வெளியே கீழே போட்டுருவாங்க. நீங்கள் நிறைய கருவேப்பிலை சாப்பிட்றவங்களா இருந்தால் கருவேப்பிலை மல்லியில கூட என்ன பண்ணிக்கலாம், போட்டுக்கிடலாம். சரியா? அப்படி நல்லா கிண்டுங்க. இன்றைக்கி நான் மீன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறேன். ஆனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் சாம்பார், ரசம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் லைட்டாக டேஸ்ட்டு பார்க்க போகிறேன்.
டேஸ்ட்டு பார்க்கணுன்னு அவ்வளோத்தையெல்லாம் சாப்பிட மாட்டேன். என்ன சுவை, என்ன சுவை. கண்டிப்பா செம்ம டேஸ்ட்டாக இருக்குடிமா. அடிக்கடி செய்கிற கூட்டில் ஒன்று. பாவம் எங்கள் வீட்டுக்காரர் பார்த்துக்கிட்டே இருக்காரு, நம்மளுக்கு தராமல் தின்னுட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக தானே செய்கிறேன். அதாவது இன்னொன்று என்னைய கட்டுங்க. இன்னொன்று, ஒரு சமையல் வந்து நம்ம செய்யும்போது நம்ம வீட்டில் யாரெல்லாம் சாப்பிட போகிறாங்க அவங்கள வந்து மனசில் நினச்சிக்கணும். அப்புறம் யாருக்காவது நம்ம விருந்து கொடுத்தோம் அப்படின்னா யாரெல்லாம் வரப்போகிறாங்க. இப்போ கிரெடிட் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருமே வந்து என்ன பண்ணுறதுன்னா அந்த என்ன சொல்லுவாங்க, ஆசைப்படுறது அப்படி தானே. அந்த கிஃப்ட்டுக்கோ கிரெடிட்கோ மயங்காதவங்க நம்ம யாருமே கிடையாது. அப்படிங்கும்போது எதிர்பார்க்குற சார் நல்லா சமைச்சிருக்கீங்களே, டேஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஸோ அந்த வரக்கூடியவங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசில் நினச்சிட்டு செஞ்சோன்னு வைங்களேன், சமையல் வந்து தெரியாதவங்க பண்ணால் கூட டேஸ்ட்டாக வரும். அதே இதில் இந்த மாதிரி இன்னைக்கு வராங்களான்னு யார் சைடு அந்த காமெடியிலலாம் வந்து அம்மா வீட்டு சைடு வந்தால் நல்லா செய்வாங்க, அப்பா வீட்டு சைடு வந்தால் செய்ய மாட்டாங்க அப்படிம்பாங்க. அது வந்து எவ்வளோ தூரம் உண்மை அப்படின்லாம் தெரியல. நான்லாம் அப்படி பண்ணது கிடையாதுப்பா. ஏன்னா மோஸ்ட்லி எங்கள் அம்மா வீட்டு சைட்லலாம் வந்து நிறைய டைமில் வந்து சாப்பிட்டதெல்லாம் கிடையாது. எங்கள் அம்மா தங்கவே மாட்டாங்க முதல் நைட்டில். ஸோ இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த மனசில் நினச்சிட்டு யாராக இருந்தாலும் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து அந்த வர்ற கிரெடிட் வந்து நம்மளுக்கு வந்து தங்கத்தில் வளையல் தான் போடணும் அப்படின்ட்டு இல்லை, சரியா? அந்த ஒரு வார்த்தையே போதும். ஸோ அப்படி நினச்சிட்டு சமைங்க. உண்மைக்குமே சமையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு வந்து ஒரு 2 பவுனில் வந்து வளையல் வாங்கி தரேன் இருக்காரு. ஏனென்றால் இங்கிட்டு காட்டுங்க, ஏனென்றால் இன்னைக்கு என்ன டே கட்டிமா?
இன்னைக்கு டீச்சர்ஸ் டே.
இன்னைக்கு டீச்சர்ஸ் டே. சரி, டீச்சர்ஸ் டே பற்றி ஏதாவது சொல்லுங்களேன்.
ஆசிரியர் கையிலேருந்து என்னைக்கு பெரம்ப புடுங்கினாங்களோ அதனால் போலீஸ்காரங்க கையில் தடி எடுத்து தலைய வேண்டியது இருக்குது.
சரி, இன்னைக்கு அவங்க கையிலையுமே தான் தடி கிடையாதே. இதுக்கு நம்ம பதில் என்ன சொல்ல? ஸோ நிறைய இதுகளில் வந்து தவறும் நடக்கு.
சமூக
இருந்தாலும் ஒரு சில கட்டுப்பாடுகள் இருந்தால் மட்டும்தான் எல்லாத்துலேயுமே எல்லாமே நல்லா சிறப்பாக நம்ம கொண்டு வர முடியும், அப்படிதானே? சரி, அந்த டாபிக்லாம் அடுத்து ரொம்ப போக வேண்டாம். உங்கள்கிட்ட கேட்க, நீங்கள் வந்து டிகிரி வரைக்கும் படிச்சிருக்கீங்க இல்லையா? சின்ன கிளாஸ் டீச்சர்ஸ் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து நல்லா ஞாபகம் இருக்கும் காலேஜை விட. உங்களுக்கு பிடிச்ச டீச்சர் சார் யாராவது இருக்காங்களா?
எனக்கு முத முத என் கையை பிடிச்சி ஆண் எழுதுனது வந்து நம்ம தயாளன் ராஜபாளையம் அவ அம்மா.
யாரு தாயா? அவ அம்மாவா? டீச்சர் பேர் ஞாபகம் இல்லை.
மறந்துட்டு சின்ன வயசு.
டீச்சர் பேர் மறந்துட்டு. இல்லை, எனக்கு கூட ஒரு பேர் ஞாபகம் உண்டு. ஐயோ, அவர் பேரு தாசன். அந்த அவர் பேரு, அந்த டீச்சர் மாப்பிள்ளை பேரு, ஆமாம், தவல்கர்.
அவர் தபால்.
அது ஐயோ, அவர் பேர் எனக்கே ஞாபகம் இருந்துச்சு, மறந்துட்டேன். நம்ம வீட்டுக்கிட்ட தானே இருந்தாங்கண்ணே, அதான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்களா? அந்த டீச்சர் ரொம்ப கண்டிப்பாக இருப்பாங்கல்ல. என்ன பக்கத்தில், ஏன்னா வீடு நம்ம பக்கத்தில் வீட்டில் பக்கத்தில் இருந்தாலே யாராவது குப்பை இது பண்ணாலோ வச்சாலோ வாங்காலோ அந்த டீச்சர் அப்படின்னாலே அந்த அதட்டுற தோரணை எல்லாமே கெத்தாக வந்துட்டே இருக்கும். இப்போ நான் வீட்டில் கூட நண்பர்களே நார்மலாக சும்மா பேசிட்டு ஏன் அப்படின்னு முள்ளி விட்டா எங்கள் வீட்டுக்காரர் என்ன நீ டீச்சர் நினச்சிட்டு என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படிங்க. பட் அங்கெல்லாம் நம்ம ஸ்கூல்லலாம் முள்ள முடியாது நண்பர்களே, நம்மளோட டோனையும் வாய்ஸையும் அதை பார்த்துட்டு வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்க. சரி, அந்த ஒரு டீச்சர் தானே அகர முதல எழுத்து வந்து ஆ வந்து அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. சரி, வேற
அதுக்கு பிறகு நிறையா என்ன படிக்க வச்ச நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க.
சரி, நீங்கள் உங்கள் அப்பாட்டையும் படிச்சீங்கல்ல, அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் சொல்லுங்க. ஒரே ஸ்கூல்ல. ஏன்னா உங்க அப்பா வந்து ஏஹெச்எம்மாவும் இருக்காரு. ப்ரைவேட் ஸ்கூல்ல வேலை பார்க்கும்போது, கவர்மெண்ட் ஸ்கூல்ல அதுக்கப்புறமா கிடச்சிருக்கு.
ஓகே நண்பர்களே, எல்லா சாப்பாடையுமே நம்ம வந்து எடுத்து ரெடியாக சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு. எல்லாம் அசம்பிள் பண்ணியாச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து செப்டம்பர் 5 நம்மளுடைய டாக்டர் ராதாகிருஷ்ணன், நம்மளுடைய இந்திய ஜனாதிபதி அவருடைய பர்த்டே வந்து ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஸோ நீங்கள் இந்நாளில் உங்களுக்கு கல்வி கற்று உங்களுடைய தரத்தை உயர்த்தி அந்த ஆசிரியர்களுக்கு இப்போ வரைக்கும் உங்களுக்கு காண்டாக்டில் இருந்தாலோ தெரிஞ்சாலோ அவங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிங்க. எங்கேயோ ஒரு இடத்துல இப்போ இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் பார்க்குறதுக்கு முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்து ஒரு சின்ன வணக்கம் டீச்சர், நான் உங்கள்கிட்ட படித்தேன் இந்த மாதிரி அப்படின்னு மாணவர்கள் வந்து ஆசிரியர்கிட்ட சொல்லும்போது ரொம்ப பெருமை கொள்வார்கள். அந்த மாதிரியான ஒரு நல்ல நிகழ்வை மட்டும் அவர்களுக்கு கொடுங்க. நீங்கள் ஆசிரியர்களை விட எந்த உயரத்திற்கு போனாலும் என்னை விட என்னுடைய மாணவன் என்கிட்ட படித்தவன் இவ்வளோ உயரத்துக்கு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பொறாமைப்படாத ஒரே ஜீவன் என்றால் அது ஆசிரியர் மட்டுமே. இனிய ஆசிரியர் தின வாழ்த்துக்கள்.